Hi friends, அனைவருக்கும் வணக்கம். 2 பெண் குழந்தைகள் இருக்கும் குடும்பத்துக்கு தமிழக அரசின் குட் நியூஸ். அது என்ன சார்? என்ன குட் நியூஸ் சார்? சொல்லுங்கள் சார். என்ன ஆர்வமோட கேட்டிருப்பவங்களுக்கு, வெறும் உங்கள் வீட்டில் ரெண்டே ரெண்டு பெண் குழந்தை இருந்தீங்கனாக்கா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா 50,000 ரூபாய் வரைக்கும் நிதி உதவி கொடுக்குறாங்க தமிழக அரசாங்கம். இந்த திட்டத்தில் பயன்பெறணும்னு நினைக்கிறவங்க இதற்கான தகுதி என்ன, எங்கே போய் அப்ளை பண்ணணும், இதற்கு எப்படி விண்ணப்பிக்கின்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த திட்டத்தின் பெயர் பார்த்தீங்கன்னாக்கா சைல்டு ப்ரொடெக்ஷன் ஸ்கீம் சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. குழந்தைகளை பாதுகாப்பு திட்டம் சொல்லிட்டு பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம். 2 பெண் குழந்தைகள் இருக்கும் குடும்பத்தினருக்கு 50,000 கொடுக்கும் தமிழ்நாடு அரசின் திட்டத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. தமிழ்நாடு அரசு பெண் சிசு கொலையை தடுக்கும் வகையில் முதலமைச்சரின் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஒரு குழந்தைக்கு 25,000 ரூபாய் என 2 பெண் குழந்தைகளுக்கு 50,000 ரூபாய் தமிழ்நாடு அரசு வைப்பு தொகையாக கொடுக்கும். உங்ககிட்ட உங்கள் வீட்டில் 2 பெண் குழந்தை இருந்தாலும் ஓகே, ஒரு பெண் குழந்தை இருந்தாலும் ஓகேன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு பெண் குழந்தைன்னா 50,000மும், 2 பெண் குழந்தை இருந்தாக்கா 25,000 25,000 சேர்த்து கொடுக்குறாங்க. தமிழ்நாடு மின்விசை நிதி மற்றும் அடிப்படை வசதி மேம்பாட்டு நிறுவனத்தின் இந்த தொகையை முதலீடு செய்யப்பட்டு வைப்பு தொகை ரசீது நகல் பெண் குழந்தை குடும்பத்திற்கு வழங்கப்படும். இந்த வைப்பு தொகை ஒவ்வொரு 5 ஆண்டுக்கு ஒரு முறை புதுப்பிக்கப்பட்டு 18 வயது நிறைவடைந்தவுடன் வட்டியுடன் கூடி சேர்த்து முதிர்வு தொகை பெண் குழந்தைக்கு வழங்கப்படுகிறது. குறைஞ்சது ஒரு 1,20,000 1,30,000 ரூபாய் உங்களுக்கு கிடைக்கும்ன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த பலனை பெற பெண் குழந்தைகள் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதியிருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. மேலும் பெண் குழந்தைகளுக்கு கல்வி செலவுகளை ஈடு கட்ட வைப்பு தொகை டெபாசிட் செய்யப்பட்ட 6வது ஆண்டு முதல் ஆண்டு ஊக்கத்தொகையாக 1,800 ரூபாய் வழங்கப்படுகிறது. இந்த வங்கி கணக்குலேருந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,800 ரூபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா 6 வருடம் கழித்து அந்த குழந்தைக்கு வழங்கப்படும். முதலமைச்சர் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டத்தின் பெயரில் இந்த பயனை பெற முடியும் சொல்லி கொடுத்துருக்காங்க. இதற்கு சில நிபந்தனைகள் இருக்குது. அது என்ன நிபந்தனைகள் பார்த்தீங்கன்னாக்கா, உங்கள் குடும்பத்தில் ஆண் குழந்தைகளே இருக்கக்கூடாது, ஆண் குழந்தை இல்லை என்பதற்கான சான்று கொடுக்கணும், குடும்பத்தில் 1 அல்லது 2 பெண் குழந்தைகள் மட்டுமே இருக்க வேண்டும், குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை சான்று 40 வயதிற்குள் இருக்க வேண்டும். அதாவது ஆணோ பெண்ணோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா குடும்ப கட்டுப்பாடு செஞ்சுருக்கணும் 2 பெண் குழந்தை பிறந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் வருமான சான்று வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1,20,000 ரூபாய் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. இரண்டாவது பெண் குழந்தைக்கு வயது 3 வயதுக்கு மிகாமல் இருக்க வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தையின் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் தேவைப்படும் சார்? ஆவணங்கள்: பெண் குழந்தையின் பிறப்புச் சான்று, தாய் மற்றும் தந்தையின் ஜாதி சான்று, தாய் மற்றும் தந்தையின் இருப்பிடச் சான்று ஆகியவற்றை இத்திட்டத்தின் கீழ் பயன்பெறுவர்கள் தகுதியான இந்த ஆவணங்கள் சமர்ப்பிக்க வேண்டும். இது மார்ச் 15க்குள் இ-சேவை மையத்தின் மூலமாக விண்ணப்பித்து பயன்பெறலாம். மேலும் விவரங்களுக்கு வட்டாட்சியர் அலுவலகத்தில் உள்ள சமூக நல பிரிவில் அலுவலகம் தொடர்பு கொண்டு விவரமாக பெற்றுக்கொள்ளுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கு. அப்படி இல்லைன்னா நம்ம இ-சேவை மன்றத்தில் போயிட்டு இதுக்கு அப்ளை பண்ண முடியும். இந்த அறிவிப்பு பார்த்தீங்கன்னாக்கா எங்கன்னு வந்திருக்குன்னா கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர் வெளியிட்டுள்ளார். மற்ற மாவட்டம் சேர்ந்தவங்க இந்த சம்பந்தப்பட்ட பகுதியில் வட்டாட்சியர் அலுவலகத்துக்கு சென்று கூடுதல் தகவலை பெற்றுக்கொள்ளலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. இது அனைத்து மாவட்டத்துக்கும் பொருந்தும் தான். இது போல கள்ளக்குறிச்சி மாவட்டம் மட்டும்தான் கிடையாது, அனைத்து மாவட்டத்துக்குமே பொருந்தும். இந்த திட்டத்தை பயன்பெறணும். இப்போ தான் புதுசாக கேள்விப்படுறீங்கனாக்கா உடனடியாக போய் அப்ளை பண்ணுங்கள். 50,000 நிதியுதவியை பெறுங்க. ஒரு சூப்பரான திட்டம் தான் பெண் குழந்தை பாதுகாப்பு திட்டம், child protection scheme, protect scheme சொல்லியிருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.